அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வசல்லிம் அலை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic Dawah. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் நம்மளுடைய அமலை பார்த்து செஞ்ச நன்மை நமக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதனுடைய நன்மை நாளை மறுமையிலையும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ்வுக்காக ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹ் இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். நம்மளுடைய துவாவிற்கு அல்லாஹ் மறுக்காமல் பதிலளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த துவாவை பற்றின சிறப்பை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ் புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த பயானில், அதாவது நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நிறைய அமல்கள் செய்வோம். அதுவும் இந்த துன்யா நமக்கு சோதனைக்கான உலகம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயமாவது நமக்கு சோதனைன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அழுது மன்றாடி துவா செய்யக்கூடியவங்களாக தான் இருப்போம். நிறைய அமல்கள் செய்வோம், தொழுகைகள் தொழுகுவோம், சூறாக்கள் ஓதுவோம், இன்னும் திக்ருகள் பல செய்வோம். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களாக நம்ம எல்லாருமே இருப்போம். அப்படிப்பட்ட துவாக்கள் அல்லாஹத்தில் வேகத்தில் கபூலாக்கக்கூடிய, இன்னும் நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகளையும் அல்லாஹத்தில் மிக வேகத்தில் நமக்கு தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துவா பற்றின சிறப்பை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவா பார்த்திங்கன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிருக்காங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஓதிருக்காங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கையில் ஓதிருக்காங்க. சஹாபாக்கள் அதிகமானவங்க இந்த துவாவை ஓதி அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சுருக்காங்க. எந்த தேவையாக இருந்தாலும் நம்ம நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுமே இந்த துவாவை ஓதுவாங்களாம். மாஷா அல்லாஹ், அல்லாஹும் அவருடைய துவாவை உடனடியாக நிறைவேற்றி வைப்பான்னு சொல்லி அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இது தப்ரானி அப்படிங்கிற நூலில் பதிவு செய்யப்படுது. மாஷா அல்லாஹ், இது எவ்வளோ பெரிய ஒரு உறுதியான இன்னும் ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படிப்பட்ட அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதனுடைய சிறப்புகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹால நம்மளுடைய துவாக்களை கபூலாக்கணும். இதை ஓதி எந்த துவாவை எந்த தேவையாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹால அந்த துவாவை நிறைவேற்றி கொடுக்குறான், தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறான். இன்னும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாக்குறுதி கொடுத்த ஒரு துவாவாக இருக்குது. இன்னும் தேவைகள் நிறைவேற பெரிய பெரிய அமல்கள் நம்ம செய்ய முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப இலகுவானது. நம்மள பாதி பேருக்கு வந்து பெரிய அமல்கள் செய்ய முடியாது, துவாக்கள் ஒரு சிலருக்கு தெரியாது. ஆனால் இந்த அமல் எல்லாராலையும் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓதி பாருங்கள், நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அல்லாஹத்தாலா இந்த ஒரு துவாவில் பரக்கத்தை வச்சுருக்கான். இன்னும் அல்லாஹத்தாலா நீயத் வச்சு ஒரு நம்பிக்கையோடு ஓதுற ஒரு அடியானுடைய துவாவை அல்லாஹத்தாலா கபூலாக்காமல் இருக்க மாட்டான். அவங்களுடைய கையை வெறும் கையாகவும் அனுப்ப மாட்டான், நிரப்பமாக்கி தான் தருவான். ஒரே அமர்வில் அல்லாஹ் மேலே அல்லாஹ்வின் பேரை திக்ரு செஞ்சு துவா கேட்டோம் அப்படின்னா இன்னும் நம்மளுடைய துவாவிற்கு அல்லாஹத்தாலா அதிகம் பதிலளிப்பான். இன்னும் நம்மளுடைய தேவைகளை அல்லாஹத்தாலா கட்டாயம் நிறைவேற்றி தருவான். அந்த இஸ்மு அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு இஸ்மாக இருக்கணும். அந்த இஸ்முக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் தாலாவுக்கு 99 திருப்பெயர்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு asmavulhusna ஃபுல்லாத்தையும் ஓதிட்டு 99 திருப்பெயர்களையும் ஒரு முறை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதக்கூடியவங்களாக இருங்க. அல்லது ஒரு பெரிய இஸ்மு இருக்குது, துவா கபூலாகக்கூடிய இஸ்மு இருக்குது அப்படின்னா நீங்கள் துவா கபூலாகக்கூடிய ஏதாவது ஒரு இஸ்மு, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற இஸ்மை நீங்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா யா மாலிகு யா அல்லாஹ், யா மாலிகு யா அல்லாஹ் அப்படின்றது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய இஸ்மு, அல்லாஹாலா பேரரசன் அப்படின்னு பொருள் கொண்ட ஒரு சிறந்த இஸ்மு. இந்த ஒவ்வொரு திருப்பேருக்குமே வந்து அல்லாஹாலாவுடைய இஸ்முக்கு ஒவ்வொரு பேருக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இந்த ஒரு இஸ்முக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பணம், வசதி, தேவைகள், இப்படி பொருளாதார விஷயங்கள் எந்த விஷயங்களாக இருந்தாலும் அல்லாஹத்தால அதை நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருக்கிறான், இன்னும் பேரரசனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பொருள் கொண்ட ஒரு சிறந்த இஸ்மு தான் யா மாலிகு யா அல்லாஹ், யா மாலிகு யா அல்லாஹ் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் குறைஞ்சபட்சம் 100 முறை ஓதுங்க. ஓதி முடிச்சுட்டு அதே அமர்வில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவா, அதாவது நபிமார்களில் பல நபிமார்கள் ஓதுன, இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த ஓதி அல்லாஹத்தாலா எதையுமே கொடுக்காம இருந்ததில்லை அப்படின்னு நமக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸின் மூலம் வெளிப்படையாக சொன்ன இந்த ஒரு துவா, அந்த துவா அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தினி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹீனி. ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு துவா தான். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹீனி. இன்ஷா அல்லாஹ் இதை நான் உங்களுக்கு அரபி தெரியாதவங்களுக்கு தமிழில் போடுறேன், நீங்கள் தமிழில் பார்த்து ஓதுறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதனுடைய பொருளே பாருங்கள், அவ்வளவு அர்த்தம் வாய்ந்ததாக இருக்குது. யா அல்லாஹ், நீயே என்னை படைத்தாய், நீதான் எனக்கு நேர்வழி காட்டினாய், நீதான் எனக்கு உணவளித்தாய், நீதான் எனக்கு தண்ணீர் புகட்டினாய், நீதான் என்னை வாழவும் வைக்கிறாய், நீதான் என்னை மரணிக்கவும் வைக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் கொண்ட ஒரு சிறந்த ஒரு அர்த்தமாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தஆலாவினுடைய ஷுக்ரு, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த ஒரு துவாவினுடைய அர்த்தங்கள் நமக்கு இருக்குது. இதை வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 7 முறை ஓதி தினமும் ஃபஜருக்கும் 7 முறை ஃபஜர் தொழுதுட்டு, அல்லது ஃபஜர் வக்து எனக்கு கிடைக்கலன்றவங்க அசரை தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வில் 7 முறை இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்க. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலாவினுடைய இஸ்மாகிய யா மாலிக்கு யா அல்லாஹ் அப்படிங்கிறத 100 முறை ஓதிட்டு, அடுத்து இந்த ஒரு துவாவை 7 முறை ஓதிட்டு சஜிதாவில் உங்களுடைய துவாக்களை நீங்கள் கண்ணீரோடு கேட்டு பாருங்கள். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் சிந்தக்கூடிய ஒரு துளி கண்ணீராக இருந்தாலும் சரி, நாளை மறுமையில் நமக்கு அது சாதகமான சாட்சியான கண்ணீராக அது இருக்கும். அதனால் அல்லாஹ்விடத்தில் சிந்தின கண்ணீர் எப்போதுமே வீண் போகாது. அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் சிந்தி நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது அந்த கண்ணீரின் பரக்கத்தால் அல்லாஹ் நம்முடைய துவாக்களை நமக்கு கபூலாக்குவான். இன்னும் ஒரு தாயிடம் ஒரு பிள்ளை ஒரு விஷயத்துக்காக அடம்பிடித்து கேட்பது போல் நீங்கள் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி அடம்பிடித்து கேளுங்க. யா அல்லாஹ், எனக்கு நீ இதை குடு ரஹ்மானே, எனக்கு இது வேணும் ரஹ்மானே, என்னுடைய வாழ்க்கைக்கு இது தேவையாக இருக்குது ரஹ்மானேன்னு அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி துவா கேளுங்க. அல்லாஹ்விடத்தில் அடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம வலியுறுத்தி கேட்குறதுக்கு சமம். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதுதான் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு துவாவை கேட்கும்போது அதை வலியுறுத்தி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் துவாக்கள் கேட்கும்போது அதனுடைய ஒழுக்கங்களையும் பேணி நம்ம சஜிதாவில் கேட்கும்போது, சஜிதா அப்படிங்கிறது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு சிறந்த இடம், அல்லாஹ் தஆலாவிற்கு நெருக்கமாகக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்பு அது. அதனால் கையேந்தி துவா கேட்குறதும் சிறப்பு தான், சஜிதாவில் கேட்குறது இன்னும் சிறப்பு. அதனால் சஜிதாவில் உங்களுடைய துவாக்களை அதிகப்படுத்தி கேளுங்க, அல்லாஹ்விடத்தில் மன்றாடி அழுது கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலாவினுடைய அல்லாஹுக்காக நம்ம சிந்தக்கூடிய ஒரு கண்ணீர் நமக்கு நாளை மறுமையில் நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு கண்ணீராக இருக்குது. இன்னும் நம்மளுடைய கவலைகளை துடைக்கக்கூடிய ஒரு கண்ணீராகவும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி துவா செய்யுங்க. இந்த 2 திக்ருகளையுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு அமலை நீங்கள் செய்யும்போது அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு விஷயமா ஆயிடுது. அதனால் இன்றிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு தேவையை நீயத்து வச்சு இதை ஒரு வாரம் செஞ்சுக்கிட்டே வாங்க. அல்லாஹ் தஆலா அதற்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை காட்டுவான். முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையோட, உறுதியோட, ஈமானோட அல்லாஹ் தஆலா எனக்கு பதில் தருவான்ற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். நம்பிக்கை வந்து குறையவே கூடாது. அல்லாஹ் மேலே முழு ஈமானோட இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் பலனடையணும். நானும் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எனக்காக வேண்டி நீங்களும் துவா செய்யுங்க. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வான. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவான. ஆமீன். இதெல்லாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்கள் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஒரு அமலின் மூலம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவி செஞ்சுட்டான் அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கபரு வரைக்கும் வரும். அதனால் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்னு இப்படி எல்லாருக்கும் நன்மை நியத்து வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும், இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.